இந்தியாவில் ஆண்டுதோறும் சுமார் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் புதிதாக கண்டறியப்பட்டு வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பெண்களை பாதிக்கும் புற்றுநோய்களில் மார்பக புற்றுநோய்க்கு அடுத்தபடியாக கருப்பை வாய் புற்றுநோய் கண்டறியப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் உலகளவில் கருப்பை வாய் புற்றுநோயால் ஏற்படும் மரணங்களில் சுமார் இருபத்தி ஐந்து சதவீதம் இந்தியாவில் நிகழ்வதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றனர். ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் காரணமாகத்தான் கருப்பை வாய் புற்றுநோய் உருவாகிறது என்றும் இந்த வைரஸ்களில் H P V sixteen, H P V eighteen வகைகள் அதிக ஆபத்தானவை என மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்கும் வகையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக சிறுமிகளுக்கான கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்கிறது. கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பதினான்கு வயதுடைய மூணு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பெண் குழந்தைகளுக்கு ஹெச்பிவி தடுப்பூசி போட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு அதிகம் உள்ள மாவட்டங்களான தர்மபுரி, பெரம்பலூர், திருவண்ணாமலை மற்றும் அரியலூர் ஆகிய நான்கு மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் அரசு சார்ந்த பள்ளிகளில் முப்பதாயிரத்தி இருநூத்தி ஒன்பது மாணவிகளுக்கு ஹெச்பிவி தடுப்பூசி வழங்கும் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மாநிலம் முழுவதும் உள்ள எஞ்சிய மாவட்டங்களில் உள்ள பதினான்கு வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு இத்தடுப்பூசி செலுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் கருப்பை வாய் புற்றுநோய் எண்பது சதவீதம் ஹெச்பிவி வைரஸால் தான் உருவாகின்றனர். ஹெச்பிவி வைரஸுக்கு எதிராக போடப்படும் தடுப்பூசியை தான் தமிழ்நாட்டு அரசாங்கம் தற்போது அறிவித்திருக்கிறது. ஒன்பது வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் உள்ளவர்கள் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ளலாம். ஆனால் சிறு வயதிலேயே, அதாவது ஒன்பது வயதிலிருந்து பதினான்கு வயதிற்குள் இருக்கும் சிறுமிகள் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொண்டால் அதன் பலன் அதிகமாக இருக்கும். அதனால்தான் ஒன்பது வயதிலிருந்து பதினான்கு வயதிற்குள் உள்ள சிறுமிகளுக்கு அரசாங்கம் இந்த இலவச தடுப்பூசியை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு வயதிற்குள் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்வது நல்லது. பதினான்கு வயதிற்குள் போடப்படும் இந்த தடுப்பூசி இரண்டு தவணையாக செலுத்தப்படும். ஆரம்பத்தில் ஒரு டோஸ் போடப்படும். முதல் டோஸ் போட்டு ஆறு மாதங்களுக்கு பிறகு இரண்டாவது டோஸ் போடப்படும். பதினான்கு வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு மூன்று தவணையாக இந்த ஹெச்பிவி தடுப்பூசி செலுத்தப்படும். முதல் டோஸ் போட்டு இரண்டு மாதங்கள் கழித்து இரண்டாவது டோஸ் போடப்படும். அதேபோல் முதல் டோஸ் போட்டு ஆறு மாதங்கள் கழித்து மூன்றாவது டோஸ் போடப்படும். கருப்பை வாய் தடுப்பூசி பெண்களுக்கு மட்டும் அல்ல, ஆண்களுக்கும் தான். இந்த தடுப்பூசிகள் தனியார் மருத்துவமனைகளிலும் கிடைக்கின்றன. ஒரு டோஸின் விலை இரண்டாயிரம் ரூபாய். ஆசனவாய் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய் போன்றவற்றுக்கு எதிராக இந்த தடுப்பூசி இருப்பதால் பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண்களும் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ளலாம்.
திருமணமானவர்கள், குழந்தை பெற்றவர்கள் போட்டுக்கொள்ளக்கூடாதா என்ற கேள்வி வரும். அவர்களும் நிச்சயம் இந்த தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம். சில சமயங்களில் பெண்களுக்கு ஹெச்பிவி வைரஸ் வந்திருந்தாலும் அது எதிர்ப்பு சக்தியால் போயிருக்கும். ஹெச்பிவி தடுப்பூசி ஆனால் மீண்டும் அந்த வைரஸ் பரவாமல் இருப்பதற்கு இந்த தடுப்பூசியை போடுவது சிறந்தது.